அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு பாடத்துல நாம பார்க்க போறது மத், லென்தனிங் அப்படின்னு இங்கிலீஷ்ல அதுக்கு அர்த்தம். தமிழ்ல நீட்டக்கூடியது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மத்துக்கு இதனுடைய பேருக்கு தகுந்த மாதிரியே இந்த பாடமும் உண்மையிலேயே ரொம்ப நீளமான ஒரு பாடம். இப்படி சொல்லவுமே அவ்வளோ இருக்கா அப்படின்லாம் பயந்துராதீங்க யாரும். நம்ம எப்பவுமே இருக்கிறதுலயே சுலபமான முறையில எப்படி நம்ம கத்துக்கலாம் அப்படின்னு தான் இவ்வளவு நாளாவும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இனிமேலும் நம்ம அப்படிதான் பார்க்க போறோம். அதனால நீங்க எதை பத்தியும் கவலைப்படவும் வேணாம், பயப்படவும் வேணாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இந்த மத்துல ஒரு 3 வகையான மத்தை மட்டும் நம்ம பார்க்க போறோம். அதாவது இதனுடைய பெயர்களையோ இதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத பத்தி கூட நம்ம இன்னைக்கு பார்க்க போறது இல்ல. இப்ப நம்ம குர்ஆன் ஓதுறோம், மத்துங்கிற ஒரு விஷயம் இருக்குன்னு நம்மளுக்கு தெரியணும், அப்படித்தானே? அப்போ இது பாக்குறதுக்கு எப்படி இருக்கும், இது வந்தா நம்ம எப்படி செய்யணும், என்ன செய்யணும், எப்படி ஓதணும், இதை மட்டும்தான் இன்னைக்கு நம்ம பார்த்து கத்துக்க போறோம். அதை தவிர்த்து இன்னும் டீப்பா போய் நம்ம படிக்கணும் அப்படிங்கறதெல்லாம் பின்னால இன்ஷால்லா நம்ம டீட்டெயிலா கத்துக்குவோம். சரியா? இன்னைக்கு நாம 3 வகையான விஷயத்துல ஃபர்ஸ்ட் பார்க்க போறது 2 செகண்ட் நீட்டக்கூடிய மத். இது நமக்கு ஏற்கனவே தெரிஞ்ச மாதிரியே இருக்கு, அப்படித்தானே? நம்ம மத் அஸ்லி பேசிக் குரான்லயே இதை பத்தி நம்ம படிச்சிருக்கிறோம், அதுவே தான் இது. ஸோ 2 கவுண்ட் மட்டும் நீட்டி ஓதக்கூடியது. அடுத்த ரெண்டாவது விஷயம் 4லேருந்து 5 செகண்ட் நீட்டக்கூடிய மத்து. அடுத்து மூணாவது 6 செகண்ட், இப்ப 6 கவுண்ட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம்ல, ஸோ அது நீட்டக்கூடிய மத்து. இது எப்படி இருக்கும், எவ்வளவு நீட்டணும் அப்படிங்கிறத நம்ம இப்ப பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். ஓகே, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் பாடம் இந்த 2 செகண்ட் மட்டும் நீட்டக்கூடியது. இத பாருங்க, இது பாக்குறதுக்கு இந்த மாதிரியான வடிவத்துல இருக்கும். அதாவது ஒன்னு இல்லாம நம்ம வந்து அலிஃப்னு வச்சுக்கோமா, நம்ம அரபிக்கு தானே படிக்கிறோம். அப்ப குட்டியா ஒரு அலிஃப், இப்படி ஒரு எழுத்துக்கு மேல குட்டி ஒரு அலிஃப் போட்டிருந்துச்சுன்னா அது 2 செகண்ட் மத்துங்கிறது நீங்க பார்க்கும் போதே உங்களுக்கு புரிஞ்சுக்கணும். இப்ப நம்ம வந்து ஒரு ஃபத்ஹா போட்டிருந்தா இது எப்படி படிப்போம்? த, அவ்வளவுதான் சொல்லுவோம், அப்படித்தானே? அப்ப 2 கவுண்ட் நீட்டக்கூடிய இந்த மத்தை நம்ம எப்படி படிப்போம்? த 2 கவுண்ட். அப்ப ذلك ஆஹிரி சமாவாத்தின், இவ்வளவுதான் நம்ம நீட்டணும். நம்ம ரொம்ப தாராளமா மா இவ்வளவு தூரம்லாம் நம்ம நீட்டவே கூடாது. ஏன்னா நம்ம இப்ப பாக்குறது 2 செகண்ட் மட்டுமே நீட்டக்கூடியது. 2 செகண்ட்னா என்ன அப்படிங்கறத இன்னமும் உங்களால கணிக்க முடியல அப்படின்னாக்கா, இப்ப நம்ம ஆனாவனாலாம் படிப்போம், அ ஆ இவ்வளவுதான் நீட்டுவோம், அப்படிதானே? ஆன்னு நீட்டிக்கிட்டே போயிட்டு இருக்க மாட்டோம். ஒன்னை விட கொஞ்சம் அதிகமா, அதாவது சாதாரண நிலையை விட இன்னும் கொஞ்சம் கூடுதல், அதுதான் மத்துங்கிறது. அப்போ நம்ம கூட கையில நம்ம இந்த சுண்டி பார்ப்போம் இல்லையா, 1 2 அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் கையால சுண்டுவோம். அப்ப செகண்ட் கணக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாட்சில அந்த இது போடுவோம்ல, அது மாதிரி நீங்க ஒரு ஒருத்தரும் அவங்க அவங்களுடைய கணிப்புக்கு தகுந்த மாதிரி இத பயிற்சி பண்ணுங்க இன்ஷா அல்லாஹ். ரொம்ப சுலபமாவே வந்துரும். அப்ப 2 கவுண்ட் மட்டும்தான். இது மேல உள்ளது. அதே போல கீழேயும் இருக்கும். அப்ப எழுத்துக்கு கீழே இது மாதிரி 1 போட்டிருந்தாங்கன்னா அப்ப பிஹி, நஃப்சிஹி, கௌமிஹி, இவ்வளவுதான். இதுக்கு மேல நம்ம நிறைய நீட்ட கூடாது. அதே போலதான் இந்த வடிவத்திலையும் இருக்கும். அப்ப நம்ம இப்ப தொம்மா யூஸ் பண்ணோம்ல, அது மாதிரி லஹு, மாலுஹு, இன்னஹு, அது மாதிரி. சோ நமக்கு இந்த 2 செகண்ட் மத்து அப்படிங்கிறது எப்படி இருக்குங்கிறத நீங்க பாத்துக்கோங்க. அப்ப நீங்க குர்ஆன் ஓதும் போது இந்த 1 மாதிரி அலிஃப், ஓகே, அப்படி வச்சுக்கோங்க. நம்ம குட்டி அலிஃபை நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னு சொன்னாலே 2 கவுண்ட் நீட்டக்கூடிய மத்து அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். இன்னொரு முக்கியமான விஷயம், இது எல்லாத்தையும் நீங்க பார்த்து தெரிஞ்சு ஓதணும்னா நீங்க உஸ்மானி ஸ்கிரிப்ட் குரானை தான் ஓதணும். அதுல மட்டும்தான் இந்த மாதிரியான அடையாள குறிகளை நீங்க பார்க்க முடியும். நம்ம ஊர்ல ஓதுற மாதிரி மஜீதியா குரான்ல ஓதுனீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு அப்புறம் அலிஃப் எங்கன்னு நீங்க கேட்க கூடாது, தேடிக்கிட்டு தான் இருக்க வேண்டியிருக்கும். அதனுடைய எழுத்து வடிவம் வேற மாதிரி இருக்கும். அதனால தஜ்வீத் நம்ம இப்ப படிக்கிறோம் இல்லையா, அதனால நம்ம எல்லாரும் உஸ்மானி ஸ்கிரிப்ட்ல ஓத கத்துக்குவோம். அப்பதான் இந்த நம்ம படிக்கிற சட்டங்கள்லாம் பார்த்து நம்ம பயிற்சி பண்றதுக்கு நம்மளுக்கு ரொம்ப உதவியா இருக்கும் இன்ஷா அல்லாஹ். அடுத்தது 4லேருந்து 5 கவுண்ட் நீட்டக்கூடிய மத்து. இத பாருங்க, இது 2 மாதிரி வருங்கிறதுனாலதான் இங்க நமக்கு மேல காமிக்கப்பட்டிருக்கு. இப்ப ஃபர்ஸ்ட் உள்ளதை பாருங்க, இத நம்ம எது கூடயாவது ஞாபகம் வச்சுக்குவோம். இப்படி இருந்துச்சுன்னா இதுதான் அந்த 4 to 5 second நீட்டக்கூடியனா. இப்ப நம்ம இந்த கண்ணுக்கு மேல ஐப்ரோ இருக்குல்ல, புருவம், அது மாதிரி இருக்குதானே இது ஒரு குட்டியா ஒரு ஐப்ரோ அப்படி வச்சுக்குவோம். நம்ம ஒரு எழுத்துக்கு மேல இந்த மாதிரி ஒரு குட்டியா ஒரு ஐப்ரோ மாதிரி இப்படி வளைஞ்சிருந்துச்சுன்னா இது 4லேருந்து 5 செகண்ட் நீட்டக்கூடிய மத்து. சரியா? சோ இதை இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் இதை பார்த்துருவோம். இதை நம்ம எப்படி அப்ப ஓதணும்? இந்த இடத்துல இந்த ஐப்ரோ மத்தும் இந்த பக்கத்துல உள்ள ஃபத்ஹாவும் சேர்ந்து ஜஸ்ட் இப்படி கனெக்டடா தெரியுது. அப்ப இவ்வளவு நீளமா மத்து இருக்குமா அப்படின்லாம் தேடாதீங்க, இது ரெண்டும் சேர்ந்ததுனால அப்படி இருக்கு, அவ்வளவுதான். அப்போ இப்ப நம்ம 4 to 5 second எண்ணி இதை நம்ம ஓதுவோமா? மா அஅ்புது, ஓகேவா? அப்ப அந்த மாதிரிதான் நீட்டணும். அல்லதி அத்அமஹும். அப்ப அந்த நீங்க விரல் விட்டுக்கோங்க, 4லேருந்து 5 வரைக்கும் போகலாம், அதை தாண்டி போயிட்டு இருக்க கூடாது. ஃபலா உக்ஸிமு, இவ்வளவுதான் நம்ம நீட்டணும். அதே போல பாத்தீங்களா இந்த பக்கத்துல உள்ளது, இதை பார்த்தோம்னா இதை நம்ம ஏற்கனவே முன்னாடி கொஞ்சம், அதாவது ஒரு டான்சிங் மத்து. ஓகே, இது இன்னும் கொஞ்சம் பார்க்க எப்படி இருக்கு, ஒரு சின்னதா ஒரு வளைஞ்சு அப்படி ஒரு போட்டு மாதிரி, சின்னதா நம்ம எல்லாம் போட்டு விட்டு விளையாடுவோம்ல, அந்த போட் மாதிரி இருக்குது இல்லையா இது. சோ நம்ம ரெண்டு விஷயம் ஞாபகம் வச்சுக்கணும். ஒண்ணு, இந்த குட்டியா இந்த ஐப்ரோ மாதிரி இந்த எழுத்துக்கு மேல இருந்தாலும், இந்த மாதிரி வளைஞ்சி ஒரு போட்டு ஷேப்ல இருந்துச்சுனாலும் இது 4ல இருந்து 5 செகண்ட் நீட்டக்கூடிய மத்து. அப்ப இந்த மாதிரி வந்து நம்ம என்ன ஓதணும், எப்படி ஓதணும்? மினஸ்ஸமாஇ வலவ் ஷாஅ ஷுஹதாஅக்கும், இவ்வளவுதான் நீட்டணும். அப்ப நீங்க விரல் விட்டு நீங்க எண்ணணும், அது உங்களுடைய கைவசம் இருக்கு. அப்போ நம்ம அடையாளத்தை மட்டும் தெரிஞ்சுக்குவோம். இப்படி குட்டியா ஐப்ரோ வந்தாலும் 4ல இருந்து 5 நீட்டணும். இந்த மாதிரி ஒரு குட்டி போட்டு மாதிரி ஒரு டான்சிங் மத்து வந்தாலும் 4ல இருந்து 5 கவுண்ட் நம்ம நீட்டி ஓதணும். அடுத்தது மூன்றாவது டைப்பு 6 செகண்ட் நீட்டக்கூடியது. இதை பாத்தீங்களா, இதுவும் அந்த மாதிரியே டான்சிங் மத்து மாதிரியே இருக்கே, அப்ப அது மாதிரியே தான் இதுவா அப்படின்னு நீங்க குழம்பிக்கவே வேணாம். இந்த கேள்வியே இல்லாம நமக்கு பக்கத்திலேயே பதில் இருக்கே. எப்படின்னா இந்த டான்சிங் மத்தோட சேர்த்து பக்கத்துல ஒரு ஷத்தா வரும், கட்டாயம் வரும். அப்படி வந்தா மட்டும்தான் நீங்க 6 செகண்ட் நீட்டணும். அப்படி வரலைன்னா இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம்ல, அதுதான் அது. இதுக்கு முன்னாடி பார்த்த 4ல இருந்து 5 கவுண்ட் நீட்டக்கூடியது, இதுக்கு போயிடணும் நம்ம. சரியா? அப்ப நமக்கு 6 செகண்ட் நீட்டணும்டா இந்த டான்சிங் மத்துக்கு பக்கத்துல ஷத்தா இருக்கணும், அல்லது டான்சிங் மத்துக்கு பக்கத்துல சுக்கூன் இருக்கணும். சரியா? இந்த மாதிரி வந்துச்சுன்னா மட்டும்தான் நம்ம 6 நீட்டணும். இது எப்படி ஓதணும்? விரல் விட்டு எல்லாருமே கட்டாயம் எண்ணுங்க. தோலீன் ஹஜ்ஜக வான்னீன். இது மாதிரி நம்ம விரல் விட்டு 6 கவுண்ட் நீட்டிக்கணும். இது எல்லாத்தையுமே நீங்க இந்த மாதிரி செஞ்சு செஞ்சு பயிற்சி பண்ணி பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ், இன்னைக்கு நாம பார்த்தது மத்துல ஒரு 3 டைப். இப்ப நம்ம குர்ஆன் ஓதிக்கிட்டு இருக்கோம். இதை பத்தி இன்டெப்தா இன்னும் நம்ம பார்க்கல. இதனுடைய பெயர்கள் என்ன, இந்த மாதிரி வர்றதுக்கான காரணம் என்ன, இதெல்லாம் நம்ம இன்னைக்கு பார்க்கல. இப்ப நம்ம ஓதிக்கிட்டு இருக்கும் போது இப்படியெல்லாம் ஒரு விஷயம் இதுல இருக்குது, இது மாதிரி வந்ததுன்னு சொன்னாக்கா நம்ம எப்படி ஓதணும், அதை எப்படி அணுகணும், பிழை இல்லாம நம்ம செய்யணுங்கிறத மட்டும்தான் இன்னைக்கு பார்த்திருக்கோம். நீங்க எல்லாரும் கண்டிப்பா பயிற்சி பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த செஷன்ல பார்க்கலாம். பாரக்கல்லாஹு ஃபீ வலக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.